அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் ஷர்மிளா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வீராபுரம் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் அம்மா பேக்கிங் வேலை செய்கிறாங்க. என் அப்பா கார்பெண்டர் வேலை செய்கிறாங்க. அம்மா சீக்கிரமா வேலைக்கு போறதால அம்மாவால சமைக்க முடியல. காலையில் உணவு போறதால நான் அங்கதான் தினமும் சாப்பிடுவேன். அங்கே சாப்பிட்றது முன்னெல்லாம் நான் வந்து 9 மணிக்கு தான் போயிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் 8 மணிக்கே போகிறேன். போயிட்டக்கப்புறம் அங்கே சமையல் செய்கிற சூர்யா ஆண்டி எங்களை சாப்பிட கூப்பிடுவாங்க. நாங்கெல்லாம் கை காலை கழுவிட்டு சாப்பிட போவோம். என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து ஜாலியாக சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எனக்கு பிடிச்ச உணவு சேமியா கிச்சடி. ஏன்னா எனக்கு அதில் நிறைய காய்கறிகள் போடுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு நான் நல்லா படிப்பேன். நல்லா ஜாலியாக விளையாடுவோம். இந்த காலை உணவு அளித்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றிகள்.